சின்ன குயில் சித்ரா என்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கக்கூடியவர். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஒரியா, இந்தி, அசாமியா, வங்காளம் போன்ற இந்திய மொழிகளில் பல பாடல்கள் பாடியுள்ளார். ஆறு முறை இந்திய தேசிய திரைப்பட விருதுகளையும், ஆறு முறை தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகளையும், பல்வேறு மாநில விருதுகளையும் பெற்றுள்ளார். தென்னிந்தியரிடையே இசைக்குயில் எனவும் அழைக்கப்படுகின்றார். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியாவின் குடியுரிமை விருதுகளில் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருதையும் பெற்றுள்ளார். மாபெரும் பாடகர் சின்ன குயில் சித்ரா அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பாடகர் சித்ரா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திருவனந்தபுரத்தில் பிறந்தார். வானொலியில் பாடகராக பெயர் பெற்ற கிருஷ்ணன் நாயருக்கும் வீணை வித்தகி என பெயர் பெற்ற சாந்தகுமாரி அம்மையாருக்கும் இளைய மகளாக பிறந்தார். இவரின் சகோதரியான வீணா இனிமையான குரலை கொண்டிருந்தார். கிருஷ்ணன் நாயருடைய மனைவி ஒரு பள்ளியில் இசையும் கற்பித்து வந்தார். அபூர்வ குரலினிமை பெற்றிருந்த வீணாவிற்கு சிறு வயது முதல் கவனத்துடன் தேவையான பயிற்சிகளை எல்லாம் முறைப்படி அளிக்கப்பட்டது. சித்ரா அவர்களின் இள வயதிலேயே பாடல்களை நினைவில் கொண்டு பாடினார். அவர் தம் ஐந்தாம் வயதில் அகில இந்திய வானொலி ஒலிபரப்பிய சங்கீத ரூபகத்தில் சில வரிகளும் பாடியுள்ளார். இவர் பள்ளியில் படிக்கும் நாட்களிலேயே அவர் தந்தை தம் மகள் சார்பாக தேசிய அளவில் திறமை வாய்ந்தோருக்கான உதவித்தொகைக்கு பதவி செய்தார். நேர்முக தேர்வுக்கு சென்ற பொழுது இரண்டு வருடம் சங்கீதம் கற்றிருக்க வேண்டும் என்று குழுவினர் வற்புறுத்திய போதும் பதிமூன்று வயது சித்ரா தோடி ராகத்தின் சிக்கலான ஸ்வரங்களை நிரவல் செய்து தம் தகுதியை நிரூபித்து ஏழு ஆண்டு உதவித்தொகையை பெற்றார். பின்னர் இசை படப்பிடிப்பில் பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சியும் பெற்றார். இவர் பேராசிரியர் ஓமனக்குட்டியிடம் இசை பயின்று வந்தார். அவருடைய சகோதரர் எம் ஜி ராதாகிருஷ்ணன் திரைத்துறையில் புது குரல் வளம் கொண்டவர்களை அறிமுகம் செய்யும் முயற்சியில் இருந்தார். ஓமனக்குட்டி சித்ராவின் பெயரை முன்மொழிய திரைப்பட பின்னணி பாடகியாக அறிமுகமானார்.
தனக்கு முழு நேர பின்னணி பாடகியாகும் எண்ணம் முன்பே இருக்கவில்லை என்று நினைத்தார். பள்ளி இறுதி வகுப்பில் படித்து கொண்டிருந்த பொழுது Kj jesudas அவர்களுடன் இணைந்து பாடும் வாய்ப்பையும் பெற்றார். அவருடைய முதல் திரைப்பட பாடல் வெளிவரும் முன்னரே அந்த பாடல் வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து யேசுதாசுடன் பல மேடை நிகழ்ச்சிகளில் தரங்கிணி பதிப்புகளிலும் சித்ராவிற்கு பாடும் வாய்ப்புகள் வந்தன. தரங்கிணிக்கு வந்த இசையமைப்பாளர்கள் சித்ராவின் குரலால் ஈர்க்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து அவரை நாடி வாய்ப்புகள் தொடர்ந்து வந்தன. திருவனந்தபுரத்தை விட்டு சென்னைக்கு வந்து குடிபெயர்ந்ததால் கணக்கற்ற வாய்ப்புகள் பெற இயலும் என்று இசையமைப்பாளர்கள் ரவீந்திரன் தொடர்ந்து சித்ராவிடம் வலியுறுத்தி வந்தார். முகமறியாத இடத்திற்கு வர முதலில் சித்ராவிற்கு விருப்பமில்லை. ஒரு முறை குஷி அவுர் குஷி என்ற இந்தி திரைப்படத்திற்கு எஸ் பி வெங்கடேஷ் எழுதிய ஒரு பாடலை பி பி சீனிவாசுடன் இணைந்து பாடுவதற்காக சென்னைக்கு வந்திருந்தார். அந்த திரைப்படம் வெளியிடப்படவில்லை. ஒரு முறை இயக்குனர் ஃபாசில் தம்முடைய நோக்காக தூரத்து கண்ணும் நட்டு என்ற வெற்றி படத்தை தமிழில் மொழிமாற்றம் செய்ய விரும்பினார். அந்த படத்தை பார்க்க நேர்ந்த இளையராஜா சித்ராவிற்கு அழைப்பு விடுத்தார். இளையராஜாவின் இசையமைப்பில் நீதானா அந்த குயில் என்ற திரைப்படத்தில் அவர் பாடிய பூஜைக்கேத்த பூவிது, கண்ணான கண்ணா உன்னை என்ன சொல்லி தாளாட்ட என்ற இரு பாடல்களும் அவருக்கு புதிய இசையுலகிற்கு திறவுகோலாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இளையராஜாவின் இசையமைப்பில் சித்ரா பாடிய பல பாடல்கள் கீதாஞ்சலி திரைப்படத்தில் துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயிலிசை கேட்டு, வைரமுத்துவின் ஒரு ஜீவன் அழைத்தது ஆகிய பாடல்கள் புகழ் பெற்றன. தமிழ் திரையுலகம் சூட்டிய சின்ன குயில் சித்ரா என்ற பெயர் நிலைத்தது. அறிமுகப்படுத்திய அதே ஆண்டு நானூறு சிந்து, காவடி சிந்து, பாடறியேன் படிப்பறியேன் போன்ற பாடல்களை சிந்து பைரவியில் மிக சிறப்பாக பாடி தேசிய விருதையும் பெற்றார். சித்ராவின் திறமையை வெளிக்கொண்டு வந்ததில் இளையராஜாவிற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் இளையராஜாவின் இசையமைப்பில் சித்ரா பாடிய பல பாடல்கள் வெற்றியடைந்தன. இதைத் தொடர்ந்து இசையமைப்பாளர்கள் பலரும் தம் பாடல்களுக்கு உயிருற்ற சித்ராவின் குரலை பயன்படுத்தினார்கள். சித்ராவுடன் தமிழில் முதலில் பாடிய கங்கை அமரன், மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன், சங்கர் கணேஷ் ஆகியோர் இசையமைப்பிலும் அநேகமான பாடல்களை பாடியுள்ளார். எண்பதுகளின் பிற்பகுதியில் சந்திரபோஸின் இசைக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பு இருந்தது. அவருடைய இசையமைப்பில் சித்ராவிற்கு மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, சின்ன கண்ணா செல்லக்கண்ணா, பூ முடிக்கணும், வண்ணத்து பூச்சி வயசென்ன ஆச்சு போன்ற பாடல்களை பாடும் வாய்ப்புகள் கிடைத்தன.
மேலும் வி குமாரின் இசையமைப்பில் எஸ் பி பாலசுப்ரமணியமுடன் இணைந்து பட்டுப்பூச்சி பட்டுப்பூச்சி பூவெல்லாம் பாடிய சித்ரா குன்னக்குடி வைத்தியநாதனின் உலா வந்த நிலா திரைப்படத்தில் சில அரிய பாடல்களையும் டி ராஜேந்தரின் இசையில் சில பாடல்களையும் பாடினார். சில இசையமைப்பாளர்கள் சித்ராவிற்காக காத்திருந்து தம் படங்களில் பாடும் வாய்ப்பு அளித்தார்கள். ஆர் டி பர்மன் நதியே நதியே நைல் நதியே பட பாடல், லட்சுமிகாந்த் பியாரிலால் அச்சமில்லா பாதையில் என்ற பாடல், பப்பி லஹரி தகதமிதானா என ஆரம்பிக்கும் பாடல், வி எஸ் நரசிம்மன் வெளிகளில் கோடி அபிநயம் என ஆரம்பிக்கும் பாடல், எல் வைத்தியநாதன் என்னை விட்டு பிரிவது நியாயமாகுமா என்ற பாடல், தேவேந்திரன் கண்ணுக்குள் நூறு நிலவா புத்தம்புது ஓலை வரும் ஆகிய பாடல்கள், ஹம்சலேகா ராக்குயிலே கண்ணிலே என்னடி கோபம், சேலை கட்டும் பொண்ணுக்கொரு வாசம் உண்டு ஆகிய பாடல்களும், எம் ரங்காராவ் குடும்பம் ஒரு கோவில், மனோஜ் கியான் சின்னக்கண்ணன் தொட்டது பூவாக, கண்ணா நீ வாழ்க, உள்ளம் உள்ளம் இன்பத்தில் துள்ளும், அழகில் சொக்காத ஆண்களை போன ஆரம்பிக்கும் பாடல்கள், பாக்யராஜ் இசையில் அம்மாடி இதுதான் காதலா, எஸ்பிபியின் உன்னை கண்ட பின்புதான் இதோ என் பல்லவி என ஆரம்பிக்கும் பாடல், எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் ஆயிரம் திருநாள் என ஆரம்பிக்கும் பாடல், தேவா இசையில் சந்திரலேகா வேண்டும் வேண்டும் போன்றவர்களின் பாடல்கள் சித்ரா அவர்களின் பன்முக திறமைக்கு கட்டியம் கூறும் முகமாக அமைந்துள்ளன. இவர்கள் அனைவரும் காத்திருந்து அவரை தன் இசையில் பாட வைத்தார்கள். அந்த அளவுக்கு சினிமாவில் பரபரப்பாக பிஸியாக இருந்தார் சித்ரா. ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் அவர் பாடிய அத்தனை பாடல்களும் பெரிய ஹிட்டாயின. அடுத்து தொடர்ந்த பத்து ஆண்டுகளில் இசை அரங்கில் ஏ ஆர் ரகுமான், மரகதமணி, வித்யாசாகர், சிற்பி, பரத்வாஜ் போன்றவர்களின் பிரவேசத்தினால் இசையின் பரிமாணத்தில் பல அற்புதமான மாற்றங்களை காண துவங்கினர். இந்த துறையில் முதன்மையாக நின்ற ஏ ஆர் ரகுமான் அவர்கள் சித்ராவின் குரலில் புத்தம்புது பூமி வேண்டும், என்மேல் விழுந்த மழைத்துளியே, தென்கிழக்கு சீமையிலே, கண்ணாளனே, ஊ லாலலா, எங்கே எனது கவிதை என ஆரம்பிக்கும் பல வெற்றி பாடல்களையும் வழங்கியுள்ளார். சித்ராவின் இசை பயணத்தில் இசையமைப்பாளர் மரகதமணியும் ஒரு மைல்கல்லாக இருக்கிறார். அழகன் படத்தில் தாம் தத்தித்தோம் என்ற ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். இவர் இயக்கத்தில் நாடோடி மன்னர்களே, நீ ஆண்டவனா, கம்பங்காடே என்ற பாடல்களையும் பாடி மிகப்பெரிய ஹிட் கொடுத்தார். உயிரே உயிரே என்ற பாடலும் தேவராகம் என்ற இருமொழி படத்து பாடல்களும் அவருக்கென்றே இசையமைக்கப்பட்டதாக அமைந்தன. பாலபாரதியின் உன்னை தொட்ட தென்றல், ஆதித்யன் இசையில் ஒயிலா பாடும் பாட்டிலே, வெள்ளி கொலுசு ஜதி போடுதே, மகேஷ் இசையில் பூங்குயில் பாடினால், சிற்பி இசையில் கன்னத்துல வை, I love you I love you, தென்றல் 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 வந்து, ரஞ்சித் பாரோடு இசையில் மின்னல் ஒரு கோடி, ஆகோஷ் இசையில் தொலைவினிலே முந்தானை சேலை, வித்யாசாகர் இசையில் பாடு பாடு பாரத பண்பாடு, அடி ஆத்தி, அன்பே அன்பே நீ என் பிள்ளை, நீ காற்று நான் மரம் ஆகிய பாடல்கள், பரத்வாஜ் இசையில் ஒரு பூ வரையும் கவிதை, வானும் மண்ணும் கட்டிக்கொண்டதே, உன்னோடு வாழாத Ovvoru pookalume போன்ற பாடல்களும், ரமேஷ் விநாயகம் இசையில் காதலை வளர்த்தாய் என்ற பாடலும், எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் தொடு தொடு எனவே இன்னிசை பாடி வரும் போன்ற பாடல்களும் பல்வேறு இசையமைப்பாளர்களின் இசையில் சித்ரா பாடி மக்களிடம் மிகப்பெரிய பாராட்டுகளையும் வரவேற்றையும் பெற்ற பாடல்களாக அமைந்தன. இருபது ஆண்டுகளுக்கு மேல் மலையாள திரையுலகில் மட்டுமின்றி பி லீலாவிற்கு பிறகு கேரளாவிலிருந்து வந்து தென்னிந்தியாவில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழிகளில் நான்கிலும் பாடியிருக்கிறார் Chitra. ஹரிஹரன், உன்னிகிருஷ்ணன், எஸ்பிபி, மனோ, ஜெயச்சந்திரன் என்று பலருடன் இணைந்து பாடி வாலி, வைரமுத்து, பழனி பாரதி, பா விஜய் போன்றவர்களின் வரிகளை தம் குரலால் உயிர்ப்பித்தவர் சித்ரா அவர்கள். தெலுங்கில் சித்ராவை பிரளயம் திரைப்படத்தில் அறிமுகப்படுத்திய கே வி மகாதேவன் சுவாதி கிரணம் என்ற திரைப்படத்தில் பிரணதி பிரணதி என்ற பாடலை எஸ்பிபியுடன் தவானி ஜெயராமுடனும் பாடும் அரிய வாய்ப்பையும் கொடுத்தார். அதைத் தொடர்ந்து எஸ்பிபி, இளையராஜா, கீரவாணி போன்றவர்கள் அவரை தெலுங்கில் பல அற்புதமான பாடல்களை பாட வைத்தார்கள். முதலில் மொழி அறியாது அவர் சற்று சிரமப்பட்டாலும் எஸ்பிபி மொழியை பொருளோடு புரிய வைத்து உச்சரிக்கும் முறையை சுட்டிக்காட்டிய பொழுது கற்றுக்கொண்டார். பால சரஸ்வதியும் பிறரும் பாராட்டு வண்ணம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் போன்றே அந்த மொழி பாடல்களையும் மிக சிறப்பாக பாடினார் சித்ரா அவர்கள். இந்தி திரையுலகில் பல பாடல்களையும் பாடியுள்ளார். இசையமைப்பாளர் ஆனந்த் மிலிந்த் பிரம என்ற தெலுங்கு படத்தை லவ் என்ற பெயரில் தயாரித்த பொழுது இளையராஜாவின் பாடல்களை பின்பற்றி இசையமைத்து சித்ராவையும் எஸ்பிபியையும் இணைந்து பாட வைத்தார். ஏ ஆர் ரஹ்மான் அநேக ஹிந்தி மொழி படங்களில் அவரை பாட வைத்தார். ராஜேஷ் ரோஷன், நாதிம் ஸ்ரவன், அனுமாலிக், நிகில் வினய், இஸ்மாயில் தர்பார் போன்ற இசையமைப்பாளர்கள் அந்த காலகட்டத்தின் மிகச் சிறந்த பாடகி என்று சித்ராவுக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள். லதா மங்கேஷ்கர் எழுபத்தைந்தாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவின் போது அந்தேரியில் நடந்த பிரமாண்டமான பாராட்டு விழாவில் லதா கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப சித்ரா ரசிகா பல்மா பாடலை பாடி விழாவை துவக்கி வைத்தார்.
சித்ரா அவர்கள் அகில இந்திய வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் முன்னணி கலைஞராக பல வருடங்கள் இருந்ததோடு வங்காள, ஒரிய, பஞ்சாபி மொழியிலும் அநேக பாடல்கள் பாடியுள்ளார். அவர் பாடி வெளிவந்த திரை இசை அல்லாத ஆல்பங்களும் ரசிகர்களிடையும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. சலீம் சுலைமானுடன் இணைந்து ராக ராகா என்ற இண்டி பாப் தொகுப்பும், சாரங்கி வித்வான் உஸ்தான் சுல்தானுடன் இணைந்து வெளியிட்ட பியா பசந்தி என்ற தொகுப்பும் விற்பனையில் சாதனை படைத்ததுடன் எம்டிவி விருதையும் பெற்றுத்தந்தன. சன்செட் பாயிண்ட் என்ற தொகுப்பில் குல்சார் கதை சொல்லி வருகையில் இடையில் பூபேந்திர சிங்கும் சித்ராவும் பாடியது பெரும் வரவேற்பை பெற்றது. தன் தாய்மொழியான மலையாளத்தில் பல பக்தி பாடல்களின் தொகுப்புகளை பாடியுள்ளார். அவை கேரள கோவில்களில் திருவிழா காலங்களில் ஒளிபரப்பப்படுகின்றன. சலீம் சௌத்ரியின் இசையமைப்பில் உன்னிமேனனுடன் சித்ராவும் சொர்ணரேக என்ற தொகுப்பை வெளியிட்டுள்ளனர். தமிழில் அன்னை முகாம்பிகையே என்ற தொகுப்பும் சுவாதி திருநாளின் பதங்களின் தொகுப்பான என் சாண்டிங் மெலடிஸ் என்ற பாடலும் கிருஷ்ணபிரியாவும் அவருடைய மற்ற தொகுப்புகளாக வெளிவந்துள்ளன. எம் சுப்புலட்சுமியின் நினைவிற்கு ஒரு அஞ்சலியாக my tribute என்னும் தொகுப்பில் எம் எஸ் பாடி அமரத்துவம் பெற்ற குறை ஒன்றும் இல்லை, பாவயாமி ரகுராமம், காற்றினிலே வரும் கீதம் போன்ற பாடல்களை பாடியதோடு சுனாமி வெள்ள நிவாரண நிதிக்காக உஷா உதுப்பின் we believe in now என்ற தொகுப்பிலும் பாடியுள்ளார். ஸ்ருதி என்ற பெயரில் சாலிகிராமத்தில் தன் கணவர் விஜயசங்கருடன் வசிக்கின்றார். அவர் பொறியியல் வல்லுநர். சித்ராவின் சகோதரரும் சகோதரியும் பெற்றோரின் மறைவுக்கு பிறகு வெளிநாட்டின் குடியுரிமை பெற்று அங்கு வாழ்கின்றனர். சித்ரா அவர்கள் பல விருதுகளை பெற்றுள்ளார். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா என நான்கு மாநில விருதுகளையும் பெற்றுள்ள ஒரே பின்னணி பாடகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் துவங்கி பதினைந்து முறை அவர்கள், அதாவது Janaki அவர்கள் பனிரெண்டு முறைதான் விருது பெற்றுள்ளார். ஆனால் கேரள மாநில விருதை பதினைந்து முறை பெற்றவர் சித்ரா அவர்கள். ஆறு முறை ஆந்திர மாநில நந்தி விருதுகளையும், இரண்டு முறை கர்நாடக மாநில விருதுகளையும், நான்கு முறை தமிழ்நாடு மாநில விருதுகளையும் பெற்று விருதுகளுக்கு பெருமை சேர்த்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் அவருக்கு கலைமாமணி விருது கிடைத்தது. ஆறு முறை தேசிய விருது கிடைத்திருக்கிறது. இந்தி திரைப்படத்தில் பாயலேன் சுன்முன் சுன்முன் பாடலின் மூலம் சித்ரா தென்னிந்திய பின்னணியில் இருந்து இந்தி மொழியில் பாடி தேசிய விருது பெற்ற முதல் பாடகி என்ற சிறப்பையும் பெற்றார். தேசிய விருது பெற்ற இவரது Ovvoru pookalume பாடலை திருச்சிராப்பள்ளியில் ஒரு பள்ளியில் காலை நேர பிரார்த்தனைக்காக சிறுவர்கள் பாடுவதாகவும் ஒரு பல்கலைக்கழகத்தில் பாடத்திட்டத்தில் இதுவும் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பனிரெண்டாயிரம் பாடலுக்கு மேல் பாடிய Chitra S P B Charan, Vijay Yesudas முதலிய அடுத்த தலைமுறை பாடகர்களுடன் இணைந்து பாடுகிறார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ராஷ்டிரபதி பவனில் ஆ ப ஜே அப்துல் கலாம் அவர்களிடமிருந்து பத்மஸ்ரீ விருதையும் பெற்றார். எனக்கு தெரிந்ததெல்லாம் ஓரளவு சங்கீதம் மட்டுமே, ஆனால் அந்த இசையை எனக்கு எல்லாம் என்று கூறி வருகிறார். இவருக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகளுக்கு கழித்து தான் நந்தனா என்னும் பெண் பிறந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று ஏப்ரல் பதினான்காம் தேதி துபாயில் உள்ள ஒரு செயற்கை நீச்சல் குளத்தில் ஏற்பட்ட விபத்தில் நந்தனா உயிரிழந்தார். அது அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோக நிகழ்வாக இருந்தது. பின்னணி பாடகியாக இந்தியா முழுவதும் அனைத்து மொழி பாடல்களையும் பாடி மாபெரும் புகழ் பெற்றவர் சித்ரா அவர்கள். அவர் இடத்தை இனி ஒருவர் நிரப்புவது கடினம். அந்த அளவுக்கு இசை உலகில் மிக பெரும் சாதனை படைத்தவர் சித்ரா அவர்கள். இந்த உலகம் இருக்கும் வரை, இந்த பூமி சுற்றும் வரை, இந்த உலகில் காற்று இருக்கும் வரை சித்ரா அவர்களின் இசை மூலம் அவரும் அவருடைய புகழும் பெருமைகளும் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.